நெல்லையில் இந்து முன்னணி சார்பில் மண்டல மாநாடு நடைபெறுகிறது. இதற்கான பந்தல் கால்கோள் நாட்டும் விழா நடைபெற்றது. இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் வி.பி. ஜெயக்குமார், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் மாயக்கூத்தன், குற்றாலநாதன், பாளை மண்டல தலைவர் முத்து சரவணன், பொதுச் செயலாளர் பிரம்மநாயகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வி.பி. ஜெயக்குமார், Hindu Munnani மாநில துணைத் தலைவர். கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம் இந்த இடங்களில், இந்த மாவட்டங்களில் தொடர்ந்து மதமாற்றங்கள் அதிவேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. விழிப்புணர்வு கொண்டு வேண்டும் என்பதற்காக கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்து மண்டல மாநாடு என்று முடிவு பண்ணி மதம் மாறுவது அவமானம், தாய் மதம் திரும்புவது தன்மானம் என்ற தலைப்பிலே இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கு பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. ஆகவே இந்த மாநாட்டிற்கு நோக்கம் மதம் மாறுவது, குறிப்பாக இந்துக்கள் மதம் மாறினால் தாய் மதம் திரும்ப வேண்டும் என்பது நோக்கத்தோடு தான் இந்த மாநாடு நடைபெறுகிறது.